பக்கத்தில் உங்களுக்கு நெல்லி மரம் இருந்தால் நீங்கள் வந்து நெல்லி மரம் வழிபாடு பண்ணுங்கள். இந்த அட்சய திருதிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. விருட்சங்கள் இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு பலன்களை கொடுக்கும். அது மாதிரி அட்சய திருதினாலே உங்களுக்கு நெல்லி தான், நெல்லி மரம் தான். அழகாக நீங்கள் அதை க்ளீன் பண்ணி ஒரு கோலம் போட்டு அங்கே வந்து 365 திரி போட்டும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு திரி போட்டும் நீங்கள் ஏற்றுங்க. நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த நெல்லி மர வழிபாடு. நார்த்துலலாம் பாருங்கள், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நெல்லி மர வழிபாடு. விருட்சங்களே அவங்க ரொம்ப கும்பிடுவாங்க. ஆலமரம், அரச மரம், அதில் நெல்லி மரம் ரொம்ப விசேஷம். இந்த நெல்லி மரம் வந்து ஸ்ரீசைலத்தில் இருந்துச்சு. நான் அப்படியே அதே இடத்துல நின்று நான் வந்து உங்களுக்கு அப்போ நான் விளக்கேற்றி கும்பிட்டேன். அதை தான் உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
இந்த நெல்லி மரத்துக்கிட்ட இன்னொரு சிறப்பு இருக்குங்க. இந்த நெல்லி மரத்துக்கு கீழே இருந்து நம்ம தயிர் சாதம் அன்னதானம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான அன்னதானம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. நெல்லி மரத்துக்கு கீழே இருந்து தயிர் சாதம் அன்னதானம் பண்ண எப்போ வேணால் பண்ணலாம். அட்சய திருதின்னு கிடையாது. அது வந்து நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அடுத்து நீங்கள் நெல்லி மரம் பார்த்தா தயிர் சாதம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யாராவது வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. ரொம்ப நன்மைகள் கிடைக்குங்க நமக்கு.
இந்த தமிழ் வருடமே உங்களுக்கு விசுவா வசுதா, அதாவது கோமாதாவுக்குரிய பசுமாட்டுக்குரிய வருஷமே இந்த வருடம். அதாவது இந்த வருடத்தில் வந்து கோமாதா வணங்குவது, கோமாதாவை பூஜிப்பது, கோம் பூஜைகளை பார்ப்பது, கோமாதாங்களுக்கு வந்து உணவளிப்பது ரொம்ப சிறந்ததுங்க. இந்த மாதிரி காராம்பசு இருந்துச்சுன்னா நீங்கள் காராம்பசுக்கு நீங்கள் உணவளி. காராம்பசு முழுவாக கருப்பாக இருக்கும், காது மடலும் கருப்பாக இருக்கும், பால் மடியும் கருப்பாக இருக்கும். சில பேர் கருப்பாக இருக்கும், ஆனால் வந்து பால் மடி வெள்ளையாக இருக்கும். அப்படி கிடையாது, எல்லாமே கருப்பாக இருந்தால் தான் அது காராம்பசு. இந்த காராம்பசுடைய பால் தான் உங்களுக்கு சுரந்து நிறைய இடத்துல சுயம்பு வெளிப்பட்டு இருக்கும். அதனால் காராம்பசு இருந்தால் கண்ணுக்குட்டியோடு கும்பிடுங்க. இந்த மாதிரி சிவப்பு பசு இருந்தாலும் பரவாயில்லை, வெண்பசு இருந்தாலும் பரவாயில்லை, புல்கள் கொடுங்க, அகத்திக்கீரை கொடுங்க. அதெல்லாம் வந்து எப்போவுமே கொடுக்குறது நல்லதாக. அட்சய திருதி அப்படின்னு கிடையாது, எல்லா நாட்களும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அபிஷேகமும் ஆராதனை பண்ணி முடிச்சிட்டோ இல்லை நீங்கள் கோபூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமோ அவங்களுக்கு நீங்கள் தானம் பண்ணணும்னா கோமாதாவுடைய பின்புறம் இருந்து அவங்களுக்கு தானம் கொடுங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு கரெக்டான முறை. சில பேர் முறத்தில் ஒரு படி அரிசி வச்சு அது கோமாதாவுக்கு பின்னாடி வச்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து கோமாதாவுக்கு பின்புறம் அவங்களுக்கு தானம் கொடுத்தா பல மடங்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கும். கண்டிப்பாக அடுத்த வாட்டி பண்ணும்போது கண்டிப்பாக இதை செய்யுங்க.